கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் 2 வெற்றி நடை போடுகிறது. லைகா புரொடக்ஷன் சுபாஷ்கரன் மற்றும் ரெட்
கடந்த 2023ஆம் ஆண்டு ஆவடியில் இருக்கக்கூடிய மத்திய ரிசர்வ் காவல் படையில் காவலருக்கான எழுத்து தேர்வு நடைபெற்றது. இந்த தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்களுக்கு நேற்று உடற்தேர்வு நடைபெற்றன. இந்த தேர்வில் பல்வேறு மாநில சேர்ந்தவர்கள் கலந்து கொண்டனர். அப்பொழுது வடமாநில ஒருவர் கடந்த ஆண்டு நடைபெற்ற எழுத்து தேர்வில் தற்போது நடைபெற்ற உடற்தகுதி தேர்விலும் பயோமெட்ரிக் ஏற்படுவதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தனர். பின்னர் அந்த நபரை தேர்வு கண்காணிப்பாளர் அதிகாரிகள் தனியாக அழைத்துச் சென்று அவரிடம் விசாரணை மேற்கொண்டனர். அப்பொழுது அவர் வைத்திருந்த சான்றிதழில் தீவிர விசாரணை மேற்கொண்ட பொழுது பல்வேறு குளறுபடிகள் இருந்தன. அப்பொழுது சிஆர்சியின் உதவி தளபதி கந்தன் சத்துவான் அறிவுறுத்தலின்படி அந்த வடமாநில வாலிபரை ஆவடியில் உள்ள டேங்க் செட் காவல் நிலையத்தில் ஒப்படைத்தனர். அந்த நபரிடம் போலீசார் பல்வேறு கட்டண விசாரணை மேற்கொண்டனர். அப்பொழுது அவர் மத்திய பிரதேசத்தைச் சேர்ந்த கரண் சிங் ரத்தோர், வயது 21 என்பது தெரிய வந்தது. இவர் திருவொற்றியூரில் தங்கி இந்த உடற்தகுதி தேர்வுக்கு கலந்து கொண்டது தெரிய வந்தது. இவர் யாருக்காக பதில் தேர்வு எழுத வந்தார் என்று விசாரணை மேற்கொண்டு வருகின்றார். இந்த பயோமெட்ரிக் மூலமாக இவர் ஆள் மாறாட்டம் செய்திருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. தொடர்ந்து நீட் எக்ஸாமில் முறைகேடு சிக்கிய மாணவர்கள் கைது செய்யப்பட்ட நிலையில் நீட் எக்ஸாமிலும் சிக்கியுள்ளார். இது போன்ற சம்பவம் மத்திய பாதுகாப்பு பணியில் சேரக்கூடிய வீரர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கிறது. பல்வேறு சோதனை தாண்டி உள்ளே வரக்கூடிய நபர்கள் எப்படி இவர் உள்ளே வந்தார் என்றும் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இவர் போன்று வேறு யாராவது உடற்தகுதி தேர்விலும் கலந்து கொண்டார்கள் என்ற கோணத்திலும் போலீசார் அந்த ரத்தோரிடம் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
விவரங்களுக்கு நன்றி சீனிவாசன். மதுரை மாட்டுத்தாவணி.
நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர்.